அடுப்பு பக்கமே போகாமல் டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணலாங்க. ஒரு நாளைக்கு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்குன்னா இந்த மாதிரி ஒரு ரெசிபி டக்குன்னு செஞ்சிடலாம். இது ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பிரேக்ஃபாஸ்ட்டாக அவல் பிசைஞ்சு சாப்பிட போகிறோம். அதான் ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன். சிம்பிளான ரெசிபி. ஒரு நாளைக்கு இந்த மாதிரி அவல் ரெசிபி காலையில் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப சிம்பிளாக ஸ்பீடாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். இது அந்த காலத்தில் இப்படி தான் அவல் பிசைவாங்க. அதுக்கான அவல் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வந்து சிவப்பு அவலுங்க, பட்டையாக வருது இருக்கிற அவல். இந்த மாதிரி குண்டு குண்டாக இருக்கிற அவலும் இருக்கும். அது கொஞ்சம் நனைய வைக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். இது வந்து சீக்கிரம் நனைஞ்சிரும். அதனால் பட்டை அவல் வாங்கியிருக்கிறேன். இது வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தண்ணியில் நல்லா பொதுமிரும். தேவையான கொஞ்சோண்டு இனிப்பு எடுத்து கொடுக்குறக்காக ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கிறேன். போட்டுட்டு இது அப்படியே பிசைஞ்சு விட்டுறலாம். பிசைஞ்சு விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுறலாம். 10 நிமிஷம் மூடி போட்டு ஊற வச்சிடலாம். 10 நிமிஷம் கழிச்சு காமிக்கிறேன். அதுக்கான பாதி முறை தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அவுள் பிசைகிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த நாங்கள் சின்ன குழந்தைங்கள இருக்கும்போது எங்கள் அம்மா டக்குன்னு காலையிலே இந்த மாதிரி அவல் பிசைஞ்சு கொடுத்துருவாங்க. அது இந்த தேங்காய் ரெடி பண்ணக்குள்ளே அவல் ரெடி ஆயிரும். ஒரு 5 நிமிஷம் தான் டைம் எடுக்கும். தேங்காவை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன். பாதி முறை தேங்காய் எடுத்துருக்குறேன். மிக்சியில் திரிச்சிட்டு வந்துட்டேன். மிக்சியில் திரிக்கலைன்னா அப்படியே திருவி கூட வச்சுக்கோங்க தேங்காவை. அது மாதிரி மிக்சியில் போட்டு திரிச்சிட்டு வந்தாச்சு. அவளு டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இது வந்து 5 நிமிஷத்தில் ஊறிட்டுங்க. ஒரு பட்டையான அவளுன்னொடனே 5 நிமிஷத்தில் ஊறிடுச்சு. கொஞ்சம் கெட்டி அவளுன்னா 10 நிமிஷத்துக்கு மேலே எடுக்கும். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இந்த மாதிரி பதத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. வாழைப்பழம் எடுத்துருக்குறேன். இது வந்து செவ்வாழைப்பழம். இது எங்கள் மரத்தில் அறுவடை பண்ணது. இந்த ஷார்ட் வீடியோவில் போட்டிருப்பேன். வீடியோ பார்த்துட்ருக்கவங்களுக்கு தெரியும், ரெகுலராக பார்த்துட்ருக்கவங்களுக்கு. இது ஷார்ட் வீடியோவில் போட்டிருப்பேன். இது வந்து செவ்வாழைப்பழம் 2 எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு என்ன பழம் வேணுமோ அந்த பழம் எடுத்துக்கலாம். இது செவ்வாழைப்பழம் எடுத்துருக்கிறேன் 2.
திருவி வச்சுருக்கிற தேங்காய் போட்டுக்கலாம். இது வந்து அடுப்பு பக்கமே போக வேண்டியதில்லை, இப்படி டக்குன்னு செஞ்சு சாப்பிடலாம். தேங்காய் எவ்வளோ வேணுமோ, தேங்காய் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. இப்படி போட்டுட்டு அவல் போட்டுக்கிறேன். இது வந்து தேவைக்கு சீனி போட்டுக்கலாம். சீனி வேண்டாம் அப்படின்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க, அது ஹெல்த்தியாக இருக்கும். இது வந்து சீனி போட்டிருக்கிறேன் இன்றைக்கி. டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு சீனி நல்லாயிருக்கும். இது வந்து ஃபுல்லாக ஆயிடுச்சு, அதனால் பாத்திரத்தை மாற்றிக்கிறேன். பிசைகிறதுக்கு ஈஸியாக மாற்றிக்கலாம். அவ்வளோ 4 பேர் சாப்பிட்லாங்க. சூப்பராக வயிறு ஃபுல்லாயிரும். தேங்காய் பழம் போட்டோடனே கொஞ்சம் அதிகமாகவே ஆயிடுச்சு. இப்படி எல்லாம் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இனிப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோத்துக்கு சீனி போட்டுக்கோங்க, இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தேங்காய் சீனி எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். நல்லா பூ மாதிரி இருக்குது சாப்பிட்டா. பழத்தை வந்து ஒன்று ரெண்டாக நசுக்கிக்கோங்க. கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா நசுக்கி லைட்டாக நல்லா நல்லா கிளறிடுங்க. இப்போ டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கல, அந்த கழுவுன தண்ணி மட்டும்தான். நம்ம அவல் கழுவுனோம்ல, அந்த தண்ணி மட்டும்தான் சேர்த்துருக்குறேன். அவ்வளோதாங்க, காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நமக்கு கைக்கு எவ்வளோ பிடிக்குமோ இந்த மாதிரி புட்டு மாதிரி பெரிய எவ்வளோ கையில் பிடிக்குமோ அந்தளவுக்கு பெரிய சைஸாக பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்படி ஒரு புட்டு கொடுத்துருவாங்க, வயிறு ஃபுல்லாயிரும். நாங்கள் குழந்தையா இருக்கும்போது இந்த மாதிரி தான் அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க பிரேக்ஃபாஸ்ட்டு. அப்புறம் அப்போல்லாம் இட்லி தோசைலாம் அவ்வளோவா கொடுக்க மாட்டாங்க. அப்பப்போ இந்த மாதிரி ஸ்நாக்ஸு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. சூப்பராக இருக்கும், ஹெல்த்தாகவும் இருக்கும். கைக்கு எப்படி பிடிக்க எவ்வளோ பிடிக்க வருமோ அந்தளவுக்கு பெருசாக ஒன்று பிடிச்சி குழந்தைகளுக்கு இந்த மாதிரி கொடுத்துருங்க, சாப்பிட்ருவாங்க.
இந்த மாதிரி பிடிச்சி வச்சுட்டு காமிக்கிறேன். இது வந்து திருநெல்வேலி பக்கம் அதிகமாக செஞ்சு சாப்பிடுவோம். சூப்பரான அவல் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் டைம் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு நாள் ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி உதிரியாகவும் அவல் வச்சு சாப்பிட்டுக்கலாம். தேங்காய் திருவி போட்டுக்கிறேன். நாட்டு சர்க்கரை இல்லைன்னா சீனி, பழம் இந்த மாதிரி ஏதோ ஒன்று எடுத்து இந்த மாதிரி உதிரியாகவும் வச்சு சாப்பிட்லாம். எங்கள் வீட்டுக்காருக்கு இந்த மாதிரி தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு அது தனியாக உதிரியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி மெத்தட்லையும் சாப்பிட்டுக்கலாம்.
ஈஸியான அவல் ரெசிபிங்க. இது அடுப்பு பக்கமே போகாமல் பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம்.
டேஸ்ட் பார்க்கலாமா? டேஸ்ட் பார்த்து சொல்கிறேன். நல்லா சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க பிக்கும் போதே. ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மாதிரி ஒரு ஈஸியாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி.